Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்டர்ஸ்க்கான சீட்டட் யோகா. உட்கார்ந்துகிட்டே அவங்க வந்து எந்த மாதிரி யோகாஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்டர்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த்தியான விஷயங்களை நீங்க கண்டினியூஸா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனல்ல மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஜென்டிலான வார்ம் அப். ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்ல நல்லா கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். ரைட்டா உட்காந்துக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் கவுண்ட்ஸ் மூச்சை வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணி காம் பண்ணிக்கோங்க. தென் உடம்ப லூசன் பண்ணிக்கணும். அதுக்காக ஷோல்டர் ரொட்டேட் இந்த மாதிரி பேக்வேர்ட் ஃபார்வர்ட். ஸோ உடம்ப நல்லா லூசன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே பண்ணக்கூடிய நெக் ஸ்ட்ரெச் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய கழுத்து வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கழுத்துல பின்னாடி வலி இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டிஃப்னஸ் நல்லா ரெடியூஸ் ஆகும் அண்ட் ஹெட்டேக்கு நல்லா ரிலீஃபாக இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. உங்கள் கால்கள் வந்து தரையில படுற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுடைய நெக் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த நெக்கு ஃபீல் ஆகணும். இந்த நெக்கு ஒரு லைட் பெயின் தெரியணும், ஃபீல் ஆகணும். So right side backward forward, left right backward forward. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ செகண்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகள் இரண்டையும் இப்படி மேலே இப்படி கொண்டு வரணும். மேலே கொண்டு வரும்போது இன்ஹேல் பண்ணணும், கீழே கொண்டு வரும்போது எக்ஸ்ஹேல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட லங்ஸோட கெப்பாசிட்டி அதிகரிக்கும் அண்ட் உங்க கையில் ஏதாவது பெயின் இருந்துச்சுன்னா ரெடியூஸ் ஆகும். இங்கெல்லாம் பெயின் இருக்கும் இல்லையா சில பேருக்கு. ஸோ இந்த மாதிரி பெயின் இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆகும். ஸோ பாருங்க.
இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி உங்களுடைய டோஸ் டச் பண்ணணும். ஸோ இப்படி நல்லா உங்களால் எவ்வளோ தூரம் குமிய முடியுமோ குமிஞ்சு உங்களுடைய கால்கள் அப்படியே டச் பண்ணணும். டென் செகண்ட்ஸ் அப்படியே வெயிட் பண்ணுங்க. தென் நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. இது பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு பேக் பெயின்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அண்ட் வந்து பேக் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனல்ல நெக்ஸ்ட் வீடியோ என்ன வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா family wellness, all ages fitness. நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல வந்துட்டு கப்புள்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அது நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கான வீடியோஸ், இந்த மாதிரி வந்து கண்டினியூஸா நம்ம வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ வந்துட்டு ஆல் ஏஜஸ், வீட்டில் வந்து பெரியவங்களும் இருப்பாங்க இல்லையா, ஸோ ஃபேமிலியா சேர்ந்து ஒர்க் அவுட் பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட் இருக்கு, எந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணலாம், அதே மாதிரி ஏஜ்டு பர்சன்ஸ் எந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாம், எங்க இருக்கவங்க எந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க போறோம். ஸோ யாரெல்லாம் உங்க ஃபேமிலியை ரொம்ப லவ் பண்றீங்களோ கமெண்ட்ல ஒரு ஹாட்டின் மட்டும் கொடுங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீட்டட் நீ லிஃப்ட். அதாவது இந்த மாதிரி எட்ஜ்ல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கால்களை வந்துட்டு ஒவ்வொன்றா என்ன பண்ண போறோம் அப்படின்னா மேல தூக்க போறோம். ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ண போறோம், திரும்ப கீழே விட போறோம். ஸோ ரெண்டு கால்லையுமே மாத்தி மாத்தி பண்ண போறோம். ஸோ எப்படின்னு பாருங்க, இந்த மாதிரி கால்களை நீட்டணும். நீ முட்டி இருக்கு இல்லையா, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். சைட்ல இப்படி கூட ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பத்து செகண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டு தென் அப்படியே கீழே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெக் இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. இப்படி பண்றது மூலியமா லெக்கோட சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் வாக்கிங் போறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்லலாம். வாக்கிங் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கிங் வந்து போறது ரொம்ப கஷ்டமா இல்லாம ஈஸியா இருக்கும். ஸோ அடுத்தது நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டே ஆங்கிள் லிஃப்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கால்களை வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸோ then heels வந்து தூக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆங்கிள், உங்களுடைய ஆங்கிள் மட்டும் இந்த மாதிரி rotate. So clockwise, anti clockwise நல்லா ரொட்டேட் பண்ணுங்க. போத் லெக்லையுமே பண்ணணும் இந்த மாதிரி. அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா சில பேருக்கு பாத்தீங்கன்னா கால் வந்து கீழே உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது அந்த மறுத்து போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ஆகாது. அதே மாதிரி காலுக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஈவனா இருக்கும். ஸோ அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிரீத்திங் பிராக்டிஸ் உட்காந்துட்டே பண்ணலாம். உங்களுடைய கைகளை அப்படி வயிற்றுல வச்சுட்டு இன்ஹேல் பண்ணும்போது வயிறு உங்களுக்கு வெளியே வரணும், எக்ஸ்ஹேல் பண்ணும்போது வயிறு உள்ள போகணும். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும், மனசு ரொம்பவே அமைதியா இருக்கும். தேர்ட்டி கவுண்ட்ஸ் ஆவது பண்ணணும். ஸோ இதுதான் எல்டர் பீப்புளுக்கான யோகாஸ். இதை கண்டினியூஸா பண்ணும்போது உங்களுக்கு மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது, கை கால் வலி இருக்காது, உடம்பு வலி, பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஈவனா இருக்கும். முக்கியமா மன அமைதி இருக்கும். டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இது எதுவுமே இல்லாம அவங்க ரொம்ப ரிலாக்ஸிங்கா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருக்குமே அனுப்புங்க. அவங்கள கண்டிப்பா டெய்லியும் காலையில ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு மாதிரி சேர்லயோ இல்ல சோஃபாலயோ உட்காந்து பண்ண சொல்லுங்க. அவங்க ஹெல்த் மேல நீங்க ரொம்ப கேரிங் எடுத்துக்கிறதுனால அவங்க ரொம்பவே வந்து உங்க மேல ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. ஸோ சில வீட்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரியவங்க வீட்டு தனியா விட்டுட்டு வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க. ஸோ அவங்க எப்பவுமே லோன்லியாவே இருப்பாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும், உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்க டெய்லியும் காலைல ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது அதை வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களையும் சேர்த்து செய்ய வைக்கும் போது அவங்க ரொம்ப வந்துட்டு சேஃபாவும் இருப்பாங்க அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாவும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா எல்டர்ஸ்க்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.